நண்பர்கள் வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரணும்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை நீங்கள் எனேபிள் பண்ணிங்க. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கும்மிடிப்பூண்டி வட்டம் மாதர்பாக்கத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநெல்லூர் அப்படின்ற இடத்துல நம்ம இருக்கிறோம். இந்த இப்போ நம்ம என்ன ஃபார்மில் இருக்கிறோம்னு சொன்னால் இன்டகிரேட்டட் ஃபார்ம் அசோசியேட்ஸ் அப்படின்ற ஃபார்மில் இருக்கிறோம். நம்ம சார் வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். சாருடைய நேம் வந்து டாக்டர் சையத்.
நண்பர்களே, இதுக்கு முன்னாடியே நான் சார்கிட்ட மழைக்கால பராமரிப்பு அப்படின்ற தலைப்பில் ஒரு பேட்டி எடுத்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் நாங்கள் பெரிய பண்ணைகள் அமைக்கணும்னு நினைக்கிறோம், சாருடைய நம்பர் வந்து எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்லேயும் நேர்லேயும் கேட்டிருந்தீங்க. அது விஷயமா நான் சார்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால சார் வந்து அவருடைய நம்பரை கொடுக்க சொல்லியிருக்காரு. பண்ணைகள் அமைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஃபுட் டெக்னாலஜிலேயும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால பண்ணை சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்கள் செய்கிறதுக்கு கூட சார்கிட்ட நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணலாம். ஸோ சாருடைய நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தேவையான தகவல்கள் பெறலாம். சாருக்கு உடல்நிலை சரியில்லாதப்போ கூட நம்ம கேட்டதுக்கு என்னங்க சார் நம்பர் கொடுத்துருக்காரு. உண்மையிலே தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள், தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
சார் வந்து டாக்டர் அப்படின்றத தாண்டி சொந்தமாக பண்ணை வச்சுருக்கிறாரு. அந்த அனுபவம் அவருக்கு இருக்குது. அதனால் பண்ணையில் அவர் வந்து நிறைய medicines வந்து பயன்படுத்துகிறாரு. அந்த medicines பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி சார்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுறோம். சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லி ஒத்துட்ருக்காரு. இப்போ சார்கிட்ட அதை பற்றி கேட்குறோம். சார், உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிங்க. அப்படியே நம்ம இந்த medicines பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லணும்.
என் பேர் டாக்டர் சையது. எனக்கு ஒரு 41 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்தியாவில் ஒர்க் பண்ணியிருக்கேன். UK, Dubai, Saudi Arabia, Singapore எல்லாத்துலேயும் வேலை பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து இங்கே இருக்கேன். இப்போது அடிக்கடி மாதத்தில் ரெண்டு மாதத்துக்கு ஒரு இடம் அப்படி போயிட்டு வருவேன். இந்த medicines பற்றி வெங்கட் சார் கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் வந்து நான் சில மருந்துகள் மட்டும்தான் சூஸ் பண்ணியிருக்கேன். அது என்ன மருந்துன்னா நீங்களாக யூஸ் பண்ணக்கூடியது, எது ரிஸ்க் இல்லாமல். இப்போ சில medicines பார்த்தீங்கன்னா டாக்டரோட
அவர் டாக்டர் மட்டும்
அதோட அவங்க இதுக்குள்ள சூப்பர்விஷனில் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் இஷ்டத்துக்கு நோய் பொறுத்து பண்ணணும்.
அந்த சுச்சுவேஷனை பொறுத்து, நோயை பொறுத்து.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த அட்ரோபின் சல்ஃபேட்னு இருக்குது.
ம் ம்
இது வந்து நீங்கள் நினச்சபடி யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து கம்பல்சரியாக டாக்டரு ஓட அட்வைஸ் இல்லை, டாக்டர் அட்வைஸ் இல்லை, டாக்டர் வந்தது போடுறது தான் என்னோட.
ம் அது பார்க்கணும். ம் அட்வைஸோட நல்லது.
இந்த மாதிரி ஒரு சில மருந்துகள் இருக்குது. அது வந்து ஆமாம் காட்ட மாட்டேன்.
அதெல்லாம் நீங்கள் வந்து காட்டல.
ஏன்னா அது பார்த்து அவங்க பாட்டுக்கு போட்டு ட்ரை பண்ணிவிட்டு அது நல்லா இருக்காது. நம்ம தொழிலுக்கும் அது நல்லதில்லை, நம்ம எத்திக்ஸ்க்கும் நல்லதில்லை.
நல்லா இருக்கு.
ஏன்னா சேஃபாக, அதாவது நாங்கள் சொல்கிறது வந்து சேஃப்.
புரியுது புரியுது.
அதாவது நீங்கள் உங்கள் பண்ணையில் யூஸ் பண்ணாலும் ஒரு இப்போல்லாம் இது வந்து கொஞ்சம் டோஸ் ஜாஸ்தியானா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும்.
சேஃப்
பட் அதே சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை யூஸ் பண்ணாமல் அந்த இது மட்டும் ஒரு கொஞ்சம் அதுவும் இம்பார்ட்டண்ட்டு கம்பல்சரி, அதாவது தேவையானது டே டு டே ஒரு பண்ணை நடத்தும் போது இந்த மெடிசன்ஸ் வந்து நீங்கள் ஸ்டாக்ஸ் வைக்கிறது, கடையில் போய் வாங்கிட்டு வராமல் முன்கூட்டியே வாங்கி வச்சுட்டிங்கன்னா நல்லது.
யூஸ் பண்ணலாம். நல்லது.
இப்போ ஒவ்வொரு மருந்தாக சொல்கிறேன்.
ஏன்னா உடனே அந்த டைமுக்கு கிடைக்காது.
ஆமாம், கிடைக்காது, சில சமயம் இருக்காது, உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா சில சமயம் உங்களுக்கு இந்த மருந்து தான் போடணுன்னு தெரியாது. பட் அது பார்க்கும்போது ஓ இந்த வியாதிக்கு இந்த மருந்து அன்றைக்கி சொல்லியிருந்தாங்களேன்னு அந்த அந்த மருந்து பார்த்த பிறகு அது வரும்.
ம். அதுக்காக தான் நான் அதை
இல்லைன்னா சில சமயம் இப்போ உங்களுக்கு இப்போ இந்த கிரிப்டால் இருக்குது, ஓகேங்களா?
அது போடுறேன்.
இது வந்து கண்ணுக்குட்டி சின்ன குட்டிகளுக்கு ஷீப்போ கோட்டுக்கு பேதிக்கு போடலாம். 2 ml இருந்து, அதாவது பிறந்து ரெண்டாவது நாள்லேருந்தே போடலாம். அதுலேருந்து 5 ml வரைக்கும் போடலாம். கொஞ்சம் பெருசு இருந்தால் 7 ml வரைக்கும் போடலாம். இதெல்லாம் சேஃப், ஒன்றும் பிரச்சனை.
ம்.
இப்போ கிரிப்டால் பார்த்தீங்கன்னா நிறைய கடையில் கிடைக்காது. அதனால நீங்கள் வாங்கி வச்சு கூட நல்லது.
முன்னாடியே நம்ம வாங்கி எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கி வச்சுக்கலாம்.
இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, சாதா பேதி இல்லாமல் சில சமயம் சில குட்டிக பால் ஜாஸ்தி குடித்த பிறகு ஒரு மாதிரியா மஞ்சள் கலரில் சீத பேதி மாதிரி வரும்.
ம்.
அப்போ கூட இது ரொம்ப சேஃபான இது கிரிப்டால்.
கிரிப்டால்.
கிரிப்டால் என், கிரிப்டால் என் அது வெறும் இதுக்கு தான், டைரக்ட் மட்டும்தான்.
அது கொஞ்சம் கவர் பண்ணுமா? வேறு என்ன சுச்சுவேஷனுக்கு யூஸ் ஆகும்?
அதாவது மெயின் பார்த்தீங்கன்னா லோப்பர் டைரக்ட் தான் மெயின் இது.
வெளிச்சம் மறையுது. அப்படி. ம்
அது இது வந்து குட்டிகளுக்கும் போடலாம். பட் இதே நீங்கள் பெரிய ஆடுகளுக்கெல்லாம் போடணுன்னா இன்னொன்று இருக்குது, நெப்லான் அப்படி நெப்லான் பவுட்ரு இது வரும்.
ம் ம். இந்த ம். இது
இது வந்து நீங்கள் பவுட்ரு நீங்கள் தண்ணியில் கலந்து கொஞ்சம் வெல்லம் வச்சிடலன்னு அப்படியே சும்மா தண்ணியில் கொண்டு அந்த பாட்டிலில் உள்ளே விட்டு மருந்து போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இல்லைன்னா சிரிஞ்சு
இது எவ்வளோ நம்ம டோசேஜ் கொடுக்கணும் சார் ஆடுங்க?
அது டோஸ் இருக்குது. அதாவது சும்மா ஒரு 20 கிராம்லேருந்து 30 கிராம் ஆடு சைஸு ஏற்ற மாதிரி. சரி, ரொம்ப கம்மி, அதாவது டோஸ் இல்லை, நீங்கள் சும்மா போட்டுக்கலாம், ஒரு 10 கிராம் 20 கிராம் போட்டுக்கலாம்.
இப்போ அதுலேயே டோசேஜ் கொடுத்துருவாங்க.
பட் கிரிப்டாலுங்கிறது குட்டிக்கு போடலாம். இது வந்து ரொம்ப குட்டிகளுக்கு போடக்கூடாது.
ம்.
அது அதனால தண்ணியில் இல்லைன்னா சிரிஞ்சு இருக்கு இல்லைங்களா,
போடக்கூடாது. என்ன சைஸ் ஆடுலேருந்து இது நம்ம யூஸ் பண்ணலாம்?
ஒரு 2 மாதத்துலேருந்து போட ஆரம்பிக்கலாம் நீங்கள். இப்போ இந்த பிறந்த குட்டிக்கெல்லாம் பேதினா இதுதான் பெஸ்ட்டு கிரிப்டால்.
கிரிப்டால்
ஆமாம், இது வந்து இல்லை உங்களுக்கு இது அந்த இது ட்ரென்ச்சர் இல்லைன்னா நீங்கள் 20 ml syringe இருக்கு இல்லைங்களா, அதில் கூட தண்ணி கலந்து நீங்கள் வந்து இது போட்டுக்கலாம்.
எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ம்.
இதாச்சு.
இது நம்ம டைரெக்டாக தண்ணியிலெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ஆமாம், தண்ணி, ஆமாம், இல்லை இல்லை தண்ணியில் தண்ணியில் குடிக்காது.
இல்லை குடிக்கிறது குடிக்காது.
இப்போ உங்களுக்கு ஒரு மாத்திரை போட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் குடிக்க மாட்டீங்க தண்ணி.
ஃபீடில் எல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது.
ஆமாம், இல்லை ஃபீல்டில் அந்த ஸ்மெல்லு உங்களுக்கு தெரியும்.
சிலது சாப்பிடாது.
ஆடு மாடு நீங்கள் வளர்த்துருக்கிற கொஞ்சம் ஃபீடே இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபீடு போட்டு வேறு உடனே மாற்றினா ஃபீடு சாப்பிட.
ஆமாம், நம்ம ஃபீடே
அதனால தான் என்ன சொன்னேன், நீங்கள் ஃபீடு மாற்றினீங்கன்னா கிராஜுவலாக பண்ணணும். இப்போ இன்றைக்கி இது 1 கிலோ போடுறீங்கன்னா புது ஃபீடு 250 கிராமு, பழைய ஃபீடு 750 கிராம்.
ஆமாம்,
அப்புறம் 2 நாளைக்கு அப்புறம் 500 500 அப்படி மாற்றி மாற்றினா தான் சாப்பிடும்.
சாப்பிடும். ஆமாம்,
இல்லைன்னா இது சாப்பிடாது.
அப்படி ஃபீடே அப்படி இருக்கும்போது நம்ம medicine
ஆமாம், ஃபீடு கொஞ்சம் அது ஆடெல்லாம் ரொம்ப எஸ்பெஷலி செம்மறி ஆடும் சரி ரொம்ப சென்சிட்டிவ்.
ஆகாது.
இது வந்து ஒவ்வொரு அதாவது ப்ரீடிங், அதாவது இந்த நீங்கள் மட்டனுக்காக வளர்க்கணுன்னா தேவையில்லை, பட் ப்ரீடிங்க்கு வச்சிங்கன்னா இது கம்பல்சரி.
ப்ரீடிங் யூனிட்டு குட்டி போடுற.
இதை வந்து எக்ஸாப்பார்னு சொல்லுவாங்க. அது என்ன, அந்த ஆடு போட்டோன்னா கொடி இருக்கு இல்லைங்க சார், ப்ளசண்ட்டான்னு சொல்லுவாங்க. அந்த கொடி உழுகும்.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து இது விட்டிங்கன்னா நச்சு வந்து ஈஸியாக உழுகும்.
நச்சு கொடின்னு சொல்லுவோம். ஆ,
அது உழுதா கூட இது நீங்கள் வந்து 30 ml sir. First நாள் 30 ml, அதுக்கப்புறம் 20 ml, 2 நாள் 3 நாள் போட்டிங்கன்னா உள்ளே வந்து அந்த உள்ள வயிறுங்கிறது நம்ம சாப்பிட்ற வயிறு இல்லை, அந்த ப்ளசண்ட்டாக இருக்குது, அந்த யுட்ரஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா சுத்தமாயிரும்.
அழுக்கு கிளியர் ஆகும். ம்,
அடுத்த தடவை ப்ரீடிங்க்கு நல்லா இருக்கும், இன்ஃபெக்ஷன் இல்லாமல் எல்லாமே இருக்கும்.
வராது.
அது அதே மாதிரி இன்னொன்று இருக்குது, இந்த பெரிய இதுக்கெல்லாம் போடணும்னா நீங்கள் இந்த டேப்லெட் டிரோனில் எல்லுன்ட்டு
medicine. ம், இது இது வந்து இதுவும் இந்த ம்,
இதுவும் பண்ணால் சாரி, இது பேதிக்கு, பெரிய ஆடுகளுக்கு பேதிக்கு போடலாம். ஒரு மாத்திரை பேதிக்கு போடலாம். இது நல்லா இருக்கும். இது வந்து நல்லா இருக்கும். அதாவது ஒரு மாதிரி கழிச்சல் இருந்துட்டு ஒரு மாதிரியா வாசனை மாதிரி வரும்.
அதாவது கழிச்சல், பெரிய ஆடுங்களுக்கு கழிச்சல் வரும்போது
இது மெட்ரோடினசால்னு சொல்லுவாங்க. இந்த மெட்ரோஜில் அந்த மாதிரி அந்த ஈக்குவல் அதுவும் சரி, அதே மாதிரி இதுவும் சரி.
மெட்ரோனிடசோல்
இந்த சல்ஃபா இதுவும் ஒருத்தர் போகலாம்.
சல்ஃபா.
சல்ஃபா டிமிடின்னு 5 கிராம் டேப்லெட்.
ம், இப்போ ஆடுகளுக்கு நம்ம இந்த 5 கிராம் டேப்லெட்டு அதில் ஃபுல்லாக பாதியாக ஃபுல்லாக போடலாம்.
இதுவும் உடச்சி தண்ணியில் போடணும். ஃபுல்லாக போடுங்க.
பெரிய
பாதி ரெக்கமெண்ட் பண்ணுங்க, ஃபுல்லு போட்டாலும் ஒன்றும் ஆகாது. நான் சிறப்பு.
குட்டிகளுக்கு மட்டும் நம்ம அந்த சிரப்பு தான் யூஸ், கிரிப்டால் சிரப்.
ஆமாம், குட்டி அதாவது சார் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் கிரிப்டால் எண்ணெய் தான் நல்லது.
அதுக்கப்புறம் தான் இதெல்லாமே நம்ம வரணும்.
அதுக்கப்புறம் இதெல்லாமே பண்ணலாம். பெருசுக்கு நீங்கள் கிரிப்டால் நிப்பாட்டிடலாம். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஹிமாலயன் பட்டிசா.
ஹிமாலயன் பட்டிசா.
இது வந்து சார் இது பாருங்க, இது வந்து தீனி சாப்பிடல, அஜீர்ணம் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் போடலாம்.
இது கொஞ்சம் பேர். ம், போடலாம்.
அது ஒரு 25 கிராம் 30 கிராம் இருக்குல்ல சார், நல்லா ஒரு இது மாதிரி உருண்டை மாதிரி கலக்கி வாயில் போட்டு இப்படி ஆமாம், ஃபீடு எடுக்கல ரொம்ப நல்லது.
ஃபீடு எடுக்கலைன்னா நம்ம இதை பயன்படுத்தலாம்.
ஃபீடு எடுக்கலைன்னா ஃபீடு எடுக்கலை அஜீர்ணம் அப்படி இப்படின்னு நான் சொல்லிட்டு இது பண்ணலாம்.
ம்
அதே ஃபீடு எடுக்காமல் வயிறு உப்பசல் இருந்ததுன்னு வைங்களேன், வயிறு உப்பசல் நல்லா வீங்கிருக்கும் அப்படின்னா இது போட்டுட்டு ப்ளோட்டோசல்னு ஒன்று இருக்குது.
ம் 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 குளூட்டோசில் கூட இதையும் நம்ம சேர்த்து யூஸ் பண்ண.
ஆமாம், சேர்த்து சில சமயம் சாப்பிடும், ஆனால் வயிறு உப்பசல் மட்டும்தான், அப்போ வெறும் ப்ளோட்டோசல் எடுத்தால் போதும்.
ம் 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 ம்
ஆனால் நீங்கள் சாப்பிடாம வயிறு உப்பசல் ரெண்டும் இருந்ததுன்னா இதுவும் போதும்.
ஹிமாலயன் பட்டிசாவோட சேர்த்து
இது ஒரு 20 ml போட்டு ஒரு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து.
இது ப்ரோபயோட்டிக் மாதிரி
இல்லை ப்ரோபயோட்டிக் இது வந்து டைஜஷன் சார். அதாவது
டைஜஷனுக்கு.
ஜெலூசிலெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி இல்லை, கிட்டத்தட்ட அந்த மாதிரி கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
அந்த மாதிரி. அதை விட பெட்டராக இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் அந்த கேஸை உருவாக்கும். சிலவங்க இல்லை லோட்டஸ் இல்லைன்னா நீங்கள் இந்த விளக்கெண்ணெய் கூட நீங்கள் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். விளக்கெண்ணெய்.
ஆமாம், விளக்கெண்ணெய் ப்ளோட்டுக்கு.
ப்ளோட்டுக்குங்களா சார்?
ஆமாம், bloat பண்ணி ஒரு 30 ml ரொம்ப போட்டிங்கன்னா பீச்ச ஆரம்பிச்சிடும்.
எவ்வளோ கொடுக்கணும் சார் விளக்கெண்ணெய்? ஆ.
அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 30 ml சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து பாருங்கள்.
ம்.
பட் எனக்கு வந்து இது வாங்கி வச்சிங்கன்னா நல்ல, நான் அதாவது லோட்டஸ் இல்லாதப்போ இது போகிறது பெட்டர்.
லோட்டஸில் இருந்தால்
பட் இது வாங்கினா சோடா அதான் சொன்னேன், அந்த சோடா மாவு நான் சொன்னேன் ஃபீட் ஃபார்முலேஷனில் சொன்னேன் பார்த்தீங்களா, 0.25% சோடா.
சார் சோடா மாவு நம்ம யூஸ் பண்ணலாம். அது ஃபீல்டு. ஆமாம்.
சில சமயம் என்னாங்கன்னா அது மீறி போகும். சில சமயம் அதாவது சார் இப்போ நீங்கள் 10 ஆடு ஒரு ஷெட்டை வச்சுருக்கீங்கன்னா இந்த பெரிய ஆடு கொஞ்சம் தள்ளி ஜாஸ்தி சாப்பிட வாய்ப்பு இருக்கும்.
ம்.
எக்ஸஸ் சாப்பிட்டுச்சுன்னா கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால சோடாவும் போடலாம். பட் இது வந்து பெட்டராக இருக்கும். போட்டுட்டு இது போடலாம்.
பெட்டராக இருக்கும்.
அதே மாதிரி
சார் இந்த கடலை எண்ணெய் சொல்கிறாங்கல்ல, அது யூஸ் பண்ணலாமா?
அதுவும் போடலாம். எனி ஆயில் சார், அதாவது எனி வெஜிடபிள் ஆயில், கடல் எண்ணெயோ.
அதையும் போடலாம். ஆயில். இப்போ ப்ளோட்டில் 2 ஸ்டேஜ் சொல்கிறாங்கல்ல. ஒன்று வயிறு நம்ம தட்டும்போது அது கேஸ் இருக்கிறது, அது வந்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும்.
இன்னொன்று ஃப்ராத்தி bloat. ஆமாம், அதான் ஃப்ராத்தி bloat நுர மாதிரி இருக்கும்.
ரெண்டா.
பட் எதுக்குமே நீங்கள் இல்லை ரெண்டு, அதாவது ப்ளோட்டில் வேறு வேறு.
இப்போ இது ரெண்டுமே வேறு வேறவா இல்லை ஃபஸ்ட்டு? ம்.
நீங்கள் பை டைம் இதே கொடுக்கலாம். நீங்கள் ப்ளோட்டோசில் கொடுத்தா நீங்கள் கேள்விப்பட்டோம்.
ம்.
அதே மாதிரி இன்னொன்று வந்து
இல்லை, அந்த காற்று மாதிரி இருக்கு இல்லையா, நம்ம தட்டினா டம் டம்னு இருக்குது ஸ்டார்டிங்கில், அதுதான் அடுத்து அந்த தண்ணி மாதிரி மாறுதுங்களா?
அப்படி நான் வாய்ப்பு இல்லை. அதாவது நீங்கள் சொல்கிறது ஃப்ராத்தி ப்ளோட்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த கேஸ் ப்ளோட்டு ஃப்ராத்தி ப்ளோட்டை மாற்ற வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அது டெவலப் பண்ணும்போது ஃப்ராத்தி ப்ளாட்டாக கூட வரலாம்.
அது வேறு இது வேறு வரலாம். ஆ.
இல்லை இது கூட மாறும். பட் சிலது வந்து தனித்தனியாக இது கேஸ் bloat ஆகும், அது ஃப்ராத்தி bloat ஆகும்.
ம்.
பட் இதுக்குமே நீங்கள் இது ப்ளோட்டோசல் கொடுக்கலாம், இது கொடுக்கலாம்.
லோட்டஸில் கொடுக்கலாம்.
இன்னொன்று என்னென்னா கொஞ்சம் நீங்கள் வந்து ரொம்ப சாப்பிடாம இருக்குது, ரொம்ப கொஞ்சம் வீக் ஆச்சு, 3-4 நாளாக சாப்பிடலன்னா இந்த மாத்திரை கொடுக்கலாம், அக்ரிமெண்ட் போலஸ்னு.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா சார் வைட்டமின்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும் பாருங்கள். வைட்டமின்ஸு மினரல்ஸு எல்லாமே இருக்கும். ஸோ அந்த இவ்வளோ நாள் சாப்பிடாம இருந்தாலும் அந்த சத்து கூட கிடைக்கும்.
அந்த டைமில் நம்ம சத்து குறைபாடு வராமல் பார்த்துக்கணும்.
நீங்கள் படிச்சுன்னா உங்களுக்கு தெரியும். ஆமாம் பாருங்கள்,
ஆ. அக்ரிமின். ஆ.
இது வந்து ஒரு மாத்திரை இந்த மாதிரி.
மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாமே வருது.
ஆமாம் ஆமாம், ஒரு மாத்திரை பெருசாக இருக்கும், 5 கிராம்ஸு.
ம்.
இந்த மாதிரி 7 வரும். நீங்கள் ஒரு மாத்திரை எடுத்து பொடி பண்ணி இந்த ஹிமாலயன் பட்டிஸா கூட கலந்து கொடுத்துடலாம்.
கலந்து கொடுக்கலாம்.
ஆமாம், ஆனால் ஹிமாலயன் என்னங்க?
வீக் ஆகாமல் பார்த்துக்கணும். அந்த காய்ச்சல் அந்த மாதிரி டைமில் ஸ்பீடு எடுக்காதப்ப.
ஆமாம், அதான் சார், அதான் சொல்ல பாரு. அதாவது ஃபஸ்ட்டு மெயின் என்னன்னா சார், நீங்கள் வந்து பண்ண சொல்லுவாங்க சும்மா வாங்க போங்க, அது இல்லை இல்லை. நீங்கள் பண்ணேன்னா போயிட்டு காலையில் போய் ரவுண்டு பார்க்கணும். ரவுண்டு பார்த்தா தரையை பார்க்கணும் சார். ஏதாவது லூஸ் மோஷன் உளுந்துருக்கா என்ன, பேதி கீதி கலக்கிறான் பார்க்கணும்.
ம். ம்.
பார்த்துட்டு ஃபீடு போட்டுட்டு எல்லா ஆட்டுக்கு போய் பின்னாடி பார்க்கணும். எந்த ஆட்டுக்கு இந்த லூஸ் தெரியும் உங்களுக்கு, லூஸ் மோஷன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கும்.
சரி.
அது அதே மாதிரி தீனி சாப்பிடுதா இல்லையான்னு அதை பார்த்து கட்டி ஒரு கவுரு கிவுரு ஏதாவது கட்டியில் ஸ்ப்ரே அடிச்சுட்டு உடனே, அதாவது தள்ளி போடக்கூடாது. காலையில் பார்த்துட்டு சாயங்காலம் போய் வைத்தியம் பண்ணான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது.
கரெக்டாக.
உடனே அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியம் பண்ணணும்.
ம். அந்த அந்த டைமிங்குள்ளே அதை அதிகமாகிடும் இல்லையா?
உடனே பண்ணிடணும். அதாவது சார், நீங்கள் தெரிஞ்ச வைத்தியம் பண்ணணும் இல்லையா, ஒரு Veterinary doctor கூப்பிட்டு பண்ணிடணும்.
ம்
ஏன்னா சில வியாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் நல்லா இருக்கும், ஈவினிங் செத்து போகும்.
ம்
ஒரு வைரஸோ பாக்டீரியல் இருந்ததுன்னா நீங்கள் அதான் ஃபஸ்ட்டு ஒரு மாத்திரை போட்டு பார்க்கணும். இல்லைன்னா ஒரு இன்ஜெக்ஷன் ஏதாவது போட்டுட்டு உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணணும்.
உடனடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும்.
நீங்கள் வந்து காலையில் போய் ஏதோ வேலை இருக்குது அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க ஒர்க்கர்ஸே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில இதெல்லாம் நான் ட்ரெயின் பண்ணியிருப்பேன். எனக்கு ஃபோன் பண்ணாங்க, மெசேஜ் அனுப்புவேன். இல்லைன்னா வீடியோ கேமராலேயே இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு அது இந்த பையன் நல்லா முகமதுங்க நல்லா உடனே பண்ணிடுவாங்க.
தெரிஞ்சவங்க உடனே பண்ணிவிடுவாங்க.
இல்லைன்னா ரொம்ப இதுனானா பின்ன நான் கிளம்பி இங்கே இருந்தால் நான் கிளம்பி வந்து பண்ணுவேன்.
வந்தாகணும். வெளிநாட்டில் இருந்தால் வர முடியாது.
ஆமாம், வர மாதிரி. இது அதே மாதிரி சார் நான் சொன்னேன் ஆக்சிடெட்ராசைக்ளின் இருக்குது.
ம் ம் இது வந்து நம்ம அதில் பார்க்கும்போது வெரைட்டி நிறைய நிறைய டிசீஸுக்கு வந்து இதை யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க.
என்னதுங்கன்னா ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் சார், இது ரெண்டு இருக்குது. ஒன்று ஆக்சிடைட்ராசைக்ளின், இன்னொன்று ஆக்சிடைட்ராசைக்ளின் எல்லு.
ம் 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 ம்
எல்லுங்கிறது லாங் ஆக்டிங். இப்போ இது வந்து டெய்லி போட்டுறீங்கன்னா இது வந்து போட்டுட்டு ஒரு 48 ஹவர்ஸ் 2 நாள் கழித்து ஒரு டோஸ் போடலாம்.
ம்
ஓகேங்களா? இது வந்து கிட்டத்தட்ட நிறைய
அதாவது இது டெய்லி போடணும். அதாவது நான் ஆர்டினரி வந்து டெய்லி போடலாம்.
ஆமாம் டெய்லி போடலாம்.
ஆனால் அது வந்து
அவங்க வந்து 48 hour long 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 acting.
long acting, ஒரு நாள் விட்டு ஒரு நாள்
ஆமாம், இன்றைக்கி போட்டுட்டு நாளான்னைக்கு கூட நீங்கள் போனால் அந்த எஃபெக்ட் இருக்கும்.
போடலாம்.
அதே மாதிரி இது பண்ணலாம். இதில் வந்து நிறையா இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ப்ராட் ஸ்பெக்ட்ரம்னு சொல்லலாம்.
ம்
நிறையா வியாதிகளுக்கு இது கேட்கும் கிளியர்.
இருக்குது. இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலது மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா சார் ஃபீவருக்கு போடலாம், டைரியாவுக்கு போடலாம், இல்லை வேறு ஏதாவது.
ம்
அதான் நான் சொன்னேன்
டைஜஷன் அன்டைஜஷனுக்கு
டைஜஷனுக்கெல்லாம் இதுதான்.
இதுதான்.
ஃபீவருக்கு போடலாம், மெயினாக டெம்பரேச்சர் தான் போடலாம். இது கூட
இப்போ ஏதாவது சில டிசீஸு வரும்போது ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம இது
அதான் ட்ரீட்மெண்ட் அதான் பாக்டீரியல் டிசீஸ் போடலாம், வைரல் டிசீஸ் போடலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, போடலாம்.
போடலாம். ஆனால் செகண்டரி இதை தடுக்கும்.
செகண்டரி இன்ஃபெக்ஷன் தடுக்கும் தடுக்கும்.
ஆ
பட் ஃபீவருக்கு ஜென்ரலாக போடலாம். ஃபீவர் இது போடலாம். இன்னொன்று என்ட்ரோஃப்ளாக்சசின் இருக்குது, அது கூட போடலாம்.
ஆ ஆ போடலாம்.
அது போட்டிங்கன்னா கூட அது சளிக்கு போடலாம்.
இப்போ இது சளிக்கும் போடலாம் போடலாம்.
சளிக்கு தாராளம் போடலாம். இதில் பவுடர் கூட இருக்குது. பவுடர் ஹே ஆக்சிடெட் ஹோகா
ம் அந்த yellow colour powder அந்த ஆக்சிடென்ட்.
yellow colour powder இருக்கும். அது கூட தண்ணியில் கலந்து அது சளிக்கெல்லாம் போடலாம். இது எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த கோழி பண்ணை வச்சுருக்கோம், அது ரெகுலராக போடலாம். தண்ணியில் போட்டிங்கன்னா இதாகாது.
ம்
இன்னொன்று கூட என்ட்ரோஃப்ளாக்சசின் இருக்குது, அது கூட போடலாம்.
ம்
பட் அது என்னென்னா அதில் எல்லாம் இருக்குன்னா 2 ml அப்படி 3 ml தான் போடணும். அது அப்படி தான் 42 ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை தான் கம்பல்சரியாக போடணும். நீங்கள் டெய்லி டோசேஜ் இருக்க டெய்லி போடலாம்.
போடணும். டோஸு அது அதிகமாக போடக்கூடாது. அதில் ஆர்டினரின்றது டெய்லி யூஸ் பண்ண போடலாம்,
பட் எல்ஏ will be better. எனக்கு வந்து என்ட்ரோஃப்ளாக்சின் இருக்கும் 9% அது 40 ml.
நல்லாயிருக்கும். இப்போது இன்னொரு டவுட் என்னென்னா, இந்த ஆக்சிடெட்ராசைன் இன்ஜெக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, அதில் நிறைய அந்த பேஸ் இருக்குது.
சொல்லுங்கள்.
அந்த ஒரு சிலது திக்னஸ் இருக்குது, ஆயில் பேஸ்ன்னு சொல்கிறாங்க, ஒரு ஸ்டெக்லைன்
இது பவுடர் இருக்கும். இல்லை அதான் சொல் இல்லை இல்லை அதான் எல்லாமே இல்லை சார், எல்லாமே ஒன்று. இது வந்து எல்லாமே ஆயில் பேஸ் தான், வாட்டர் பேஸில் இருக்காது.
எல்லாமே ஒன்று தான். ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆயில் பேஸ் தான் இருக்கும்.
ஒரு சிலது கொஞ்சம் திக்னஸ் இருக்குது, ஒரு சிலது திக்னஸ் கம்மியாக இருக்குது.
அது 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 சாராபாய் ஸ்டெக்லின் வந்து சாராபாய்ன்னு நினைக்கிறேன்.
அது கம்பெனியை பொறுத்து. ம்
இது ஸ்டெக்லின் இல்லை இல்லை லாங் ஆக்டிங் அந்த மாதிரி.
இல்லை.
இப்போ எதுனாலும் ஆக்சி டெட்ராசைக்கிள்னா இன்ஜெக்ஷன் எல்ஏ அப்புறம் ஆர்டினரி அவ்வளோதான்.
இங்கே எல்லாம் ஆர்டினரி நீங்கள் கம்பெனி பண்ணலாம்.
ம். கம்பெனியை பொறுத்து நம்ம நல்ல கம்பெனியாக வாங்கிக்கலாம்.
நீங்கள் ஆறு எல்ஏ போடலாம், இது போடலாம். அதே மாதிரி இப்போ இது வந்து டிவார்மிங் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து பூச்சி மருந்து.
ம். பூச்சி மருந்து.
இது அல்பெண்டசால்.
இது வந்து நம்ம அல்பெண்டசோலும் ஃபென்பண்டசோலு இது எல்லாமே வேறு.
ஃபென்பெண்டசால் வேறு, அல்பெண்டசால் வேறு. அல்பெண்டசால் வெறும் இதுதான் இருக்கும். இது அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது இன்னொன்று சானிடில்னு இருக்கும்.
ம். ம். ஜானிடு.
இது பார்த்தீங்கன்னா சார் ப்ராட் ஸ்பெக்ட்ரம். இது நிறையா இது ஃபேஷியலஸு, லிவர் ஃப்ளூக்ஸ் எல்லாத்துக்குமே கேட்கும்.
ஓ. ம். என்ன ஸ்பெல் என்ன இது சார்? ம்.
சானைட் எல்லுன்னு வரும்.
ஓஹோ! என்ன கம்பெனி சார் அது?
கம்பெனி இல்லை, கம்பெனி காம்பினேஷன் வந்து சார் ஆக்சிஸ்லானசன் லிவாமிசால் இருக்குது.
தெரியல. ஓ!
அந்த காம்பினேஷன் எது வாங்கினா நீங்கள்?
எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாமே நில்சான் ஜானில் தான் ஒவ்வொன்றும் இருக்குது.
இப்போ நில்ஜான்னு வருது, அது அதெல்லாமே ஜானில்.
அது அதான் சொல்கிறேன், மாற்றி மாற்றி நீங்கள் போடலாம்.
இது கொஞ்சம் காட்டுங்க சார். இது வந்து எல்லாத்துக்குமே அது broad spectrum.
ஆமாம், கொஞ்சம் broad spectrum, Broad spectrum.
அதாவது நிறைய இது.
இது வந்து ஆமாம், இது வந்து வெறும் ரவுண்ட் வார்ம்ஸ் அந்த மாதிரி தான் கேட்கும்.
ம்.
இதுவும் அல்பெண்டாசாலும் ப்ராட் ஸ்பெக்ட்ரம்,
இது சார் அந்த டிவார்மிங்ஸில் வந்து அதாவது வார்ம்ஸில் வந்து ஒரு இத்தனை வெரைட்டி இருக்கு இல்லையா? இப்போ ரவுண்ட் வார்ம்ஸ்ன்றோம், டேப் வார்ம்ஸ்ன்றோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஹுக் வார்ம்ஸ் இருக்குது, டேப் வார்ம்ஸ் இருக்குது. சார் அது ரொம்ப பெரிய டாபிக் சார்.
ஜென்ரலாக சொல்லிவிட்டு 1 2 சொல்லிவிட்டு அதுக்கான மருந்து. இப்போ நம்ம ஒரு 3 ஒரு மட்டன்
அதான் இப்போ அல்பெண்டசாலும் broad spectrum sir. Broad ஸ்பெக்ட்ரம்னா round worms, hook worms, tape worms எல்லாத்துக்கும் வரும்.
broad spectrum. ம்.
இது என்னென்னா ஃப்ளூக் வார்ம்ஸ் கூட இருக்கும். ஃப்ளூக் வார்ம்ஸ் அந்த மாதிரி.
ஓ! ஃப்ளூக் வார்ம்ஸு கூட இருக்கும்.
ஆமாம், அதான் இது அதான்.
ம். இல்லை, இப்போ மட்டன் யூனிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3 மாதம் வளர்க்குறாங்க.
ம்
3 முறை தான் அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி டிவார்மிங் பண்ணாலுமே 3 முறை தான் பண்ண முடியும். அந்த ஒரு 3 முறை மாற்றி மாற்றி பண்ணோன்னா எந்தெந்த இது பண்ணலாம்?
அதான் சார், ஃபஸ்ட்டு அல்பெண்டாசால் கொடுங்க, அதுக்கப்புறம் சானிடில் எல் கொடுங்க, இல்லை நீல்சான் கொடுங்க, அந்த மாதிரி கொடுக்கலாம்.
ஃபஸ்ட்டு அல்பண்டசோல், ஜானிடின், நில்ஜான் கொடுக்கலாம்.
நிறைய இருக்குது மார்க்கெட்.
மூணாவது ஐவர்மெக்டின் போட்டு சொல்லுவீங்க கடைசி
ஐவர்மெக்டின் வந்து சார் ஒரு 45 டேஸ்க்கு 3 மாதத்துக்கு வளர்க்கும் போது ஐவர்மெக்டின் தேவையில்லை சார்.
முன்னாடி. ம்.
ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியட் ஓவர் டேஸ் ஆகிடும். நான் சொல்கிறது பக்ரீத்துக்கு வளர்க்கும் போது அது கடைசி டோஸ் கொடுத்து ஒரு விற்க இப்போ பக்ரீத் வர ஒரு 45 நாள் 50 நாள் இருக்குன்னா ஐவர்மெக்டின் போட்டிங்கன்னா அந்த 45 நாளில் கொஞ்சம் உடம்பு இது ஷைனிங் கீனிங் நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த 3 மாதத்துக்கு நீங்கள்
நல்லா இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு அல்பண்டசோலு, அப்புறம் இந்த இது சொன்னீங்க, இன்னும் மூணாவது அப்படி பண்ணலாம்.
ஜானிடில் போடுங்க, பின்ன நீல்சான் போடுங்க. ஆமாம், பின்ன இன்னொன்று இருக்குது, பேனக்யூர்னு இருக்குது, அதுவும் டாப்பு.
பேனிக்யூர்.
நண்பர்களே, medicine பற்றின பார்ட் 2 வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். சார்கிட்ட பேசி நான் பார்ட் 2 வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.